பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது, உமக்கு உண்மையாக நடந்து வருகிறேன். For your steadfast love is before my eyes and I walk in your faithfulness. திருப்பாடல்கள் அதிகாரம் 26 வசனம் 3. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்றவாறு உண்மையாக நீங்கள் வாழும் பொழுது உங்களை இந்த உலகம் வெறுக்கும், உங்களை தனிமைப்படுத்தும். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்களுக்கு யாரும் இல்லை என்று ஏங்காதீர்கள். உங்களுக்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அன்பு உங்களோடு இருந்து உங்களை எல்லா தீங்கிலிருந்து உங்களை பாதுகாத்து உங்களை வலிமைப்படுத்தும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகின்றேன், நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சம் வலிக்குதே. உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகின்றேன், நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சம் வலிக்குதே. யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட, யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட. பாரும் இயேசுவே, என்னை பாரும் இயேசுவே, கையை புடிச்சிட்டு என்னை நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்னை பாரும் இயேசுவே, கையை புடிச்சிட்டு என்னை நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல, இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. உம்மை நம்பியே நானும் வாழ்கிறேன், உம்மை தேடியே ஓடி வருகிறேன். பாரும் இயேசுவே, என்னை பாரும் இயேசுவே, கையை பிடிச்சிட்டு என்னை நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்னை பாரும் இயேசுவே, கையை பிடிச்சிட்டு என்னை நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை, இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை.